நான் எதுக்காக இதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னா, ஸோ எப்படி வந்து இந்த மல்டிப்ளிகேஷன், எப்படி வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கொஞ்சம் அமௌண்ட்டை நாம் சரியான விதத்தில் டபுள் ஆக்குறது அல்லது ட்ரிபிள் ஆக்குறது, எப்படி இதை மல்டிப்ளை பண்ணுறது அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்தா மட்டும்தான் உங்களால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை பெருக்க முடியும், உங்களால் ஒரு கோடீஸ்வரனாகவும் ஆக முடியும். கடைசியாக ஒரு எச்சரிக்கையும் ஒரு கேள்வியும் கேட்டு இந்த வீடியோவை முடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். எச்சரிக்கை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் பணத்தை டபுள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது ஒருபோதும் தவறான விதத்தில் அந்த பணத்தை டபுள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படாதீங்க. அந்த மாதிரியான முயற்சியும் எடுக்காதீங்க. அரசாங்கத்திலேருந்து அனுமதி பெறாத, சரியான விதத்தில் ரெஜிஸ்டர் பண்ணப்படாத பல நிறுவனங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் நிறைய ரிட்டர்ன்ஸ் தரோம் அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றி பணத்தை வாங்கிக்கிட்டு உங்கள் பணத்தை ஆட்டை போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே வந்து அவசரப்படாமல் நிதானமாக நீங்கள் எந்த இடத்துல பணத்தை போடுறீங்களோ அது சரியானது தானா அப்படிங்கிறத யோசித்து எப்போவுமே செய்யுங்க. அதே மாதிரி கேம்பிளிங் மாதிரியான விஷயங்களில் பணத்தை போட்டு அதுலேயும் இருந்து நிறைய காசு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படாதீங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய ஆன்லைனில் வரக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் கூட பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்படி விளையாடினீங்கன்னா உங்களுக்கு நிறைய காசு வந்துடும், அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு காசு வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் மக்களை நிறைய ஏமாத்துறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஆன்லைன் கேம்பிளிங் மாதிரியான விஷயங்களையும் காசை போட்டு டபுள் ஆக்கலாம்னு சொல்லி நினைக்காதீங்க. நியாயமான நேர்மையான விதத்தில் எப்படி உங்களுடைய காசை இன்வெஸ்ட் பண்ணி அதை டபுள் ஆக்க முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. அதற்கு நிறைய வழிகள் இருக்குது. கடைசியாக உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, அதனால தான் இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க. அண்ட் நீங்கள் கோடீஸ்வரனும் ஆயிடுவீங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் எதுக்காக கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க? வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.